உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய guru bhudhan rahu சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 144 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யோகம் 77 நாட்களுக்கு இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருனால வரப்போகுது. அந்த குரு பார்வை பெறக்கூடிய கிரகம் bhudhan rahu. குரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவரு புதனுடைய வீட்டில், அதாவது மிதுன ராசியில இருந்து புதனை பார்ப்பது இன்னும் அதிர்ஷ்டம். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா 144 வருஷத்துக்கு தான் வர ஒரு வாட்டி தான் இந்த யோகம் வரும் அப்படின்னு சொல்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 77 நாட்கள். இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ரொம்ப வேகமாக நகரக்கூடிய கிரகம். அந்த வேகமாக நகரக்கூடிய கிரகம் உடனே ஒரு 30 நாள் 40 நாளில் பயிற்சி ஆயிடுவார். ஆனால் இந்த வாட்டி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 77 நாள் எடுத்துக்க போறார். இது என்ன சார் பண்ணிடுவோம் பெருசாக எங்களுக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன், அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான். நீங்கள் வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, வீடு விற்கிறீங்க, அதில் ஒரு பணம் வருது. தொழில் பண்ணுறீங்க, பணம் வருது. அதே மாதிரி வேலை பார்க்குறீங்க, அதில் ஏதாவது ஒரு போனஸ், ஒரு ப்ரொமோஷன் வருது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த bhudhan அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், தொழிலில் மென்மேலும் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலைக்கு கேட்க முடியும், வேலைக்கு முயற்சி பண்ண முடியும், உங்களை வேலைக்கு எடுத்துப்பாங்க. அதுமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களும் அப்படித்தான். நீங்கள் ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு புத்திசாலித்தனமாக ஏதாவது செஞ்சாதான் உங்களுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடியவர்கள், காதலிக்கக்கூடியவர்கள், எல்லாத்துக்குமே காரணம் இந்த புத பகவான் தான். பேங்க் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றது, இது எல்லாத்துக்கும் காரணமானவர் இந்த புத பகவான். இந்த கிரகத்தோடு rahu பகவான் சேர்றார். இந்த rahu அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது சில நேரங்கள்ல சில ராசி என்பவர்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மூன்று கிரக சேர்க்கையினால இந்த 12 ராசி என்பவர்களுக்கு அடுத்த 77 நாள் அதாவது பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த யோக பலனை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயங்களை நீங்க சிறப்பா இருக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்களை கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்குது அப்படின்னா ஒரு சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, எதுல பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கும்ப ராசி அன்பர்களுக்கு அடுத்த 77 நாட்கள் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையாக இந்த கிரக சேர்க்கை இருக்க போகுது. இப்போ கும்பராசியில் இருக்கவங்களாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எதை செஞ்சாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம ஏதாவது மாறிடலாம், நம்ம கடன் பிரச்சனையை தீர்த்துடலாம், வேலை வாங்கிடலாம், வேலை மாறிடலாம், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்திடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. எதுவுமே நடக்காமல் இருக்குது. அதுவும் கடந்த ஒரு 6 மாசமா டிப்ரெஷன் தான் அதிகமாச்சே தவிர, என்னால் அதை பண்ண முடியலையேன்னு வருத்தம் தான் அதிகமாச்சே தவிர வேற எதுவுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய guru உங்க ராசியை பார்த்து அதுல bhudhan வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் இந்த கிரக சேர்க்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கு. இந்த bhudhan 8ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. அதுவும் குருவும் பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வகையில வாழ்க்கையில ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. முக்கியமா படிக்கக்கூடிய மாணவர்கள்லேருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா, மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு வெற்றி பாதையை நோக்கி செல்லக்கூடிய அற்புதமான 77 நாட்கள். நீங்கள் வந்து நான் படித்தேன் சார், படிக்கல சார், படிச்சும் மார்க் வரல சார் அப்படின்னு நினைச்சதெல்லாம் யோசிச்சதெல்லாம் அப்படியே ஓரம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரெகுலராக நான் ஒரு 2 hours படிப்பேன், 3 hours படிப்பேன்னு மட்டும் யோசிங்க. ரிசல்ட்டை பற்றி யோசிக்காதீங்க. படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த 77 நாட்களில் நீங்கள் பண்ணக்கூடிய, நீங்கள் ஈடுபடக்கூடிய எல்லா விதமான தேர்வுகளையும் வெற்றி பெற்று அழகாக நீங்கள் நினச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் மார்க் கம்மியாக வரும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு 10 மார்க் எக்ஸ்ட்ரா தான் வரும். ஆனால் மார்க் வரும்னு நினச்சி படிக்காதீங்க. மார்க் வரும்னு நினச்சி படிக்கும்போது டிப்ரெஷன் போயிடுவீங்க. நீங்கள் படிக்கிறத மட்டும் செய்வேன் நான், மார்க்கை யோசிக்க மாட்டேன்னு பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அதே போல் படித்து முடித்தவர்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ரொம்ப யோசிக்காம முதல்ல கிடைக்கிற வேலையை எடுத்துங்க. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும், எனக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும், கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்கணும், நல்ல பொசிஷனாக இருக்கணும், நான் படித்ததுக்கும் வேலை எல்லாமே கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. அதுதான் பிரச்சனையே. ஏதாவது ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு ஒரு வேலையை தேடுங்க. அந்த வேலை உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், ஒரு படிப்பினையை கொடுக்கும். அதன் மூலமாக அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் அதனாலே ஒரு 6 மாசமா வேலையை சில இடத்துக்குலாம் போயிட்டு சம்பளம் கம்மி, இல்லை உங்கள் ப்ரொஃபைலில் நீங்கள் படித்த விஷயத்துல இல்லாமல் இந்த மாதிரினால வேலையை விட்டுருப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்காம கிடைச்ச வேலை வாய்ப்பை எடுத்துங்க, சிறப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி வேலை மாறணும்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், வேலை கிடைக்கல சார் எனக்கு, நான் வந்து சில கம்பெனிலாம் போனேன், இதே சம்பளம் தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இதை விட கம்மி சம்பளம் தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்ல கம்பெனியா அப்படின்னு மட்டும் பாருங்கள். சம்பளத்தை பற்றி யோசிக்காதீங்க, அங்கே சேருங்க. கண்டிப்பாக சம்பளம் இதே சம்பளம்னா கூட அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுடைய திறமையை பார்த்து அதிக சம்பளம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த 77 நாட்கள் இருக்குது. அதனால் தைரியமாக அதுக்கான ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, கேட்குற சம்பளம் ஏற்கனவே இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கீங்க, லாஸ்ட் பெய்டு ஏதோ ஒன்று வாங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க, அதுலேருந்து ஒரு 20% அதிகமாக கேட்காம ஒரு 40% அதிகமாக கேளுங்க. அவங்களே கேட்பாங்க, ஏன் நீங்கள் வந்து அதிகமாக கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும், என்னோடய பர்ஃபார்மன்ஸ்க்கு என்னுடைய கான்ஃபிடென்ஸ்னால கேட்குறேன்னு சொல்லி தைரியமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு கிரகமும் பர்மிட் பண்ணும். அதே நேரத்தில் உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவலும் இன்க்ரீஸ் ஆகி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு உண்டு. அந்த வேலை மாறலாம். குழப்பிக்காதீங்க. ரொம்ப குழப்பம் இல்லாமல் யோசித்து செஞ்சீங்கன்னா வேலையில் நல்லபடியாக இருக்கலாம். இல்லை சார் இருக்கிற வேலையெல்லாம் இருந்தாகணும் அப்படின்னா ரொம்ப போட்டு அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு யோசிக்காமல் சாயங்காலம் 7 மணி ஆனால் அந்த பிரச்சனையை மறந்துட்டு அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக அந்த பிரச்சனையை கையில் எடுங்க. கண்டிப்பாக எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அந்த வேலையில் ஸ்மூத்தாக போகிறதுக்கான சான்சஸ் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்கிறவங்க எதை செஞ்சாலும் பிரச்சனையாக இருக்குது சார், எதை செஞ்சாலும் தடையாக இருக்குது, எதை செஞ்சாலும் எனக்கு வந்து ஒன்றும் நடக்கலை, நான் நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் கடைசியில் ஏதாவது ஒரு இடத்துல நடக்காமல் போயிடுதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 77 நாட்கள் நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். நினச்சா மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு கைகூடும். என்னன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் முயற்சி பண்ணுவேன், ரிசல்ட்டு பெருசாக யோசிக்க மாட்டேன்னு மட்டும் யோசிச்சிருங்க. அது மட்டும் பண்ணுங்க போதும். நான் ட்ரை பண்ணுறேன், கிடைச்சா கிடைக்கணும், கிடைக்கலாம் பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுங்கன்னா, மறுநாள் காலைல இதெல்லாம் செய்யணும்னு பேப்பரில் எழுதி வச்சு தூங்குங்க. நிறைய பேருக்கு நாளை காலைல என்ன பண்ண போறோன்னு தெரியாமல் நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு இருப்பீங்க. கடைசியில் மறுநாள் காலை எதுவும் செய்ய மாட்டீங்க. அந்த மாதிரி நிலை இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த கிரக சேர்க்கையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதன் மூலமாக தொழில அடுத்த நிலை செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். திடீர் பண வரவுகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கும். சில எதிர்பார்க்காத சில ஆர்டர்ஸ் கிடைக்கும். சில எதிர்பார்க்காத பண வரவுகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். கண்டிப்பாக இந்த ஒரு 77 நாட்களை உங்களோட கடனை குறைக்க முடியும். அட்லீஸ்ட் கடன் குறைக்கிறதுக்கு என்ன வழியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய வராத பணம் வரும். நீங்கள் எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. நீங்க 1 லட்சம் பணம் எங்கேயா எதிர்பார்த்துருப்பீங்க, 2 லட்சம் பணம் வரும். அப்ப அது மாதிரி சூழ்நிலைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்கு. ஒரு இடம் விற்கிறீங்க வச்சுக்கோங்க, ஒரு வீடு விற்கிறீங்க வச்சுக்கோங்க, அதிகமாக ரேட் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு ப்ராடக்ட் பண்ணுறீங்க, ஒரு கொட்டேஷன் கேட்குறாங்க, அதிக ரேட்டு கோட் பண்ணுங்க, கண்டிப்பாக அதில் ஒரு லாபம் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு, காதலில் வெற்றி. முக்கியமாக நிறைய பேர் காதல் பண்ணிட்டு ஒரு பயங்கரமான டிப்ரெஷனில் இருக்கீங்க, காதலில் வெற்றி பெற்று திருமணம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய பேர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான அமைப்பு உண்டு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான அமைப்பு உண்டு. குழந்தை இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகளை மட்டும் யோசிங்க, வேற எதை பற்றியும் யோசிக்காதீங்க. வேலை இருக்குன்னா வேலையை தள்ளி வைங்க, பிஸ்னஸ் இருக்குன்னா பிஸ்னஸ் தள்ளி வைங்க. தனியாக இருந்து குழந்தைக்கு மட்டும் முயற்சி பண்ணீங்கன்னா இந்த 77 நாளில் கண்டிப்பாக குழந்தை வரம் உறுதியாக உண்டு. ட்ரீட்மெண்ட்டும் சேர்த்து எடுங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மொத்தத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு அதிகப்படியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நினைச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அடுத்த 77 நாட்கள் இருக்க போது அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் guru bhudhan ராகுவோடைய சேர்க்கைக்கான பலன்கள். இது கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல guru பலம் பெற்று, bhudhan ஆட்சி உச்சம் பெற்று, மூலத்திரிகோணம் பலம் பெற்று, அதே போல rahu உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா மிக சிறந்த யோகத்தையும் கொடுத்துரும். அதே போல இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல சரியில்லாத நிலையில இருக்கும்போது சில பிரச்சனைகளும் கொடுக்கும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா rahu திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பாவ கிரகங்களான சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகளும் கொடுத்துருக்கு, சில நன்மைகளும் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா தசா புத்தி மற்ற கிரக நிலைகள்லாம் ரொம்ப முக்கியம்.
அதே போல் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப்ல வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன வகுப்புல சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.